பக்தர்களே, அக்டோபர் 18ஆம் தேதி தந்தேராஸ் அன்று இந்த சிறிய விஷயத்தை அமைதியாக ஒரு பசுவுக்கு உணவளிக்கவும். மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் பணம் உங்கள் மீது எவ்வாறு கொட்டும் என்பதை பாருங்கள். லக்ஷ்மி தேவியின் அருளால் ஒரு மாதத்திற்குள் நீங்கள் கோடீஸ்வரர் ஆவீர்கள். இந்த தந்தேராஸ் சாதாரண தந்தேராஸ் அல்ல. ஏனெனில் இந்த நேரத்தில் மிகவும் அரிதான மற்றும் மங்களகரமான நிகழ்வுகள் இந்த நாடில் உருவாகின்றன. எனவே தந்தேராஸில் ஒரு பசுவுக்கு இந்த ஒரு விஷயத்தை உணவாக அளித்தால் உங்கள் பல வாழ்நாள்களின் வறுமை என்றென்றும் முடிவுக்கு வரும். உண்மையில் நீங்கள் தந்தேராஸில் இந்த சடங்கை செய்தால் நீங்கள் நிச்சயமாக லக்ஷ்மி தேவியின் மகத்தான ஆசீர்வாதங்களை பெற்று செல்வந்தராக மாறுவீர்கள். உங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட தீர்வை பின்பற்றுங்கள். இந்த வீடியோவில் யாரிடமும் சொல்லாமல் தந்தேராஸில் செய்தால் நீங்கள் செல்வந்தராக மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது என்ற ஒரு தீர்வையும் நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டிற்கு வந்து உங்கள் முழு குடும்பத்தின் ஒவ்வொரு விருப்பத்தையும் நிறைவேற்றுவார். தந்தேராஸ் மீது உண்மையான இதயத்துடனும் நம்பிக்கையுடனும் இந்த தீர்வை நீங்கள் கடைபிடித்தால் வறுமை, துன்பம் மற்றும் பணப்பற்றாக்குறை உங்கள் வாழ்க்கையிலிருந்து என்றென்றும் மறைந்துவிடும் என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். இந்த தந்தேராஸ் அக்டோபர் 18 சாதாரண நாள் அல்ல. இது லக்ஷ்மி தேவியையும் தன்வந்திரி பகவானையும் வணங்குவது சிறப்பு பலன்களை தரும் ஒரு மங்களகரமான சந்தர்ப்பமாகும். இந்த நாளில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பொருளை தாய்ப்பசுவுக்கு புத்திசாலித்தனமாக ஊட்டினால் உங்கள் அதிர்ஷ்டம் விரைவாக மாறும் என்று கூறப்படுகிறது. வறுமை அதன் பாதையை மறந்துவிடும். மேலும் செல்வம், செழிப்பு மற்றும் செழிப்புக்கான கதவுகள் திறக்கும். இந்த நாளில் தாய்ப்பசுவுக்கு இந்த பொருளை ஊட்டும் வீட்டில் 7 தலைமுறைகளுக்கு செல்வம், உணவு மற்றும் செழிப்புக்கு பஞ்சமில்லை. லக்ஷ்மி தேவி மற்றும் குபேரர் இருவரின் ஆசிகளும் ஒரே நேரத்தில் பொழியும், மேலிருந்து அமிர்தம் பொழிந்தது போல. இந்த எளிமையான செயல் மிகவும் பயனுள்ளதாக இருப்பதால் உங்கள் எல்லா பிரச்சனைகளும் மறைந்துவிடும். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரப்பப்படும். மேலும் செழிப்பு தொடர்ந்து அதிகரிக்கும். உங்கள் வங்கி இருப்பு தினமும் வளரும். செலவுகள் குறையும், செல்வம் குவியும். அனைத்து துக்கங்கள், வலிகள், பிரச்சனைகள் மற்றும் தடைகள் மறைந்துவிடும். மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு உங்களை பின்தொடரும். தந்தேராஸில் இந்த எளிய செயலை செய்வது உங்களுக்கு ஒரு ராஜாவின் மரியாதையையும் மகிமையையும் தரும். 33 கோடி கடவுள்களையும் தெய்வங்களையும் கொண்ட பசுவின் ஆசியை பெற்றவருக்கு பணம், உடை அல்லது உணவுக்கு ஒருபோதும் பற்றாக்குறை இருக்காது. இந்த வைத்தியத்தை ஒருமுறை முயற்சித்து பாருங்கள். வறுமை வாழ்நாள் முழுவதும் மறைந்துவிடும். மகிழ்ச்சியும் செழிப்பும் உங்களுடன் இருக்கும்.
இந்த கதையை முடிக்க அந்த சிறப்பு விஷயத்தை பற்றி நான் குறிப்பிட விரும்புகிறீர்களா? நாங்கள் தொடர்வதற்கு முன் பக்தர்களே, நீங்கள் லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதங்களை பெற விரும்பினால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், எங்கள் சேனலுக்கு குழு சேரவும், கருத்துகள் பிரிவில் ஜெய் லக்ஷ்மி மாதா என்று எழுதவும்.
மேலும் உங்கள் ராசியை கருத்துகள் பிரிவில் எழுத மறக்காதீர்கள். ஏனெனில் நாங்கள் ஜாதக கணிப்புகளையும் வழங்குகிறோம் மற்றும் உங்கள் விதியில் உள்ள சிக்கல்களை உடனடியாக தணிக்க எளிய தீர்வுகளை வழங்குகிறோம். எனவே தயவு செய்து உங்கள் ராசியை கருத்துகள் பிரிவில் எழுதுங்கள். நண்பர்களே, இன்று நாம் தந்தேராஸ் மற்றும் தாய் பசு தொடர்பான சில சிறப்பு மற்றும் அதிசய உண்மைகளைப் பற்றி விவாதிக்கப் போகிறோம். முதலில் தந்தேராஸ் ஏன் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது என்பதை புரிந்து கொள்வோம். இந்து மதத்தில் இது ஆண்டின் மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் மக்கள் தங்கம், வெள்ளி, பாத்திரங்கள், விளக்குமாறு, நெல் மற்றும் லக்ஷ்மி தேவியை வழிபடுவதற்கான பொருட்களை வாங்குகிறார்கள். மாலையில் விளக்குகள் ஏற்றி வீட்டின் முற்றம் ஒளியால் பிரகாசிக்கும்போது லக்ஷ்மி தேவி தானே வீட்டிற்குள் நுழைவதாக கூறப்படுகிறது. அங்கு விளக்குகளின் சுடரும் நம்பிக்கையின் ஒளியும் ஒன்றாக எரிகின்றன. தந்தேராஸ் மாலையில் தாய் பசுவை மகிழ்விப்பவர் லக்ஷ்மி தேவியை உண்மையிலேயே திருப்திப்படுத்தியதாகவும் வேதங்கள் கூறுகின்றன. ஏனெனில் தாய்ப்பசு 33 கோடி தெய்வங்களின் வசிப்பிடமாக நம்பப்படுகிறது. மேலும் அவளை சேவிப்பது அல்லது மகிழ்விப்பது அனைத்து கடவுள்களின் ஆசிர்வாதங்களையும் பெறுகிறது. ஒவ்வொரு பூசாரி, ஒவ்வொரு ஜோதிடர் மற்றும் ஒவ்வொரு இந்து குடும்பமும் ஆண்டு முழுவதும் காத்திருக்கும் மங்களகரமான நாள் நெருங்கிவிட்டது. தந்தேராஸ் பண்டிகை இந்து சமூகம் முழுவதும் மிகுந்த ஆடம்பரமாகவும் நிகழ்ச்சியாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் குபேரதேவர், கடவுள் தன்வந்தரி மற்றும் தாய் பசுவுடன் சேர்ந்து லக்ஷ்மி தேவியின் வழிபாடு சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாளில் அனைவரும் தங்கள் வீடுகளில் செல்வம் மற்றும் செழிப்புக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். இருப்பினும் இந்த அனைத்து சடங்குகளிலும் லக்ஷ்மி தேவியை வழிபடுவது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. தந்தேராஸ் என்பது லக்ஷ்மி தேவியின் ஆசிர்வாதங்களை பெறுவதற்கான பொன்னான வாய்ப்பு என்று வேதங்களும் புராணங்களும் தெளிவாக கூறுகின்றன. இந்த நாளில் லக்ஷ்மி தேவி மிகுந்த மகிழ்ச்சியடைந்து தன்னை முழு மனதுடன் வணங்கிய ஒவ்வொரு பக்தரின் வீடுகளுக்கும் வருகை தருவதாக கூறப்படுகிறது. அவள் தனது பக்தர்களுக்கு செல்வம், மகிழ்ச்சி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை தனது இரு கைகளாலும் பொழிவாள். தந்தேராஸ் அன்று சூரிய கடவுள் தனது முழு பிரகாசத்தாலும் வானத்தை ஒளிரச் செய்கிறார் என்ற நம்பிக்கையும் உள்ளது. மேலும் இந்த நாளில் சூரிய கடவுளிடம் பிரார்த்தனை செய்வது சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. பெண்கள் தங்கள் பாவங்களிலிருந்து விடுபடவும் தங்கள் வீடுகளிலிருந்து வறுமை மற்றும் துயரத்தை நிரந்தரமாக விரட்டவும் இந்த நாளில் லக்ஷ்மி தேவிக்கு விரதம் அனுசரிக்கின்றனர். இந்த விரதம் நம்பிக்கையின் சின்னம் மட்டுமல்ல, வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் நல்வாழ்வை கொண்டு வருவதற்கான ஒரு பாதையாகும். நண்பர்களே, ஒருவரின் ஜாதகத்தில் சந்திரனின் நிலை நல்லதாக இருந்தால் அவரது அதிர்ஷ்டம் எப்போதும் அவருடன் இருக்கும். அத்தகைய நபர் எந்த பணியை மேற்கொண்டாலும் வெற்றி பெறுகிறார். மேலும் தந்தேராஸ் போன்ற ஒரு நல்ல நாளில் இயற்கையும் கடவுள்களும் தங்கள் ஆசிகளை பொழிவதற்கு ஆர்வமாக இருக்கும்போது
ஒவ்வொரு நல்ல காரியமும் வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. பசுமாடு தொடர்பான சில சிறப்பு தந்தேராஸ் சடங்குகளை சேர்க்க விரும்புகிறீர்களா? இது உடனடியாக லக்ஷ்மி தேவியின் ஆசிகளை பெறுகிறது. அதனால்தான் தந்தேராஸ் நமது இந்து மதத்தில் இவ்வளவு சிறப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. உங்கள் தகவலுக்கு, இந்த தந்தேராஸ் நாளில் 52 நல்ல யோகங்கள் உருவாகின்றன. பல ஆண்டுகளுக்குப் பிறகு சூரிய ஒளி முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பிரகாசமாக இருக்கும். இந்த அரிய தற்செயல் நிகழ்வு 144 ஆண்டுகளில் நிகழப்போகிறது. லக்ஷ்மி யோகா, கிரக யோகா, நட்சத்திர யோகா மற்றும் அமிர்த சித்தி யோகா போன்ற நல்ல யோகங்கள் உருவாகின்றன. ஏனெனில் தந்தேராஸின் போது லக்ஷ்மி தேவியின் ஆசிகளை பெற ஒருவர் நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். தந்தேராஸில் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்கிய பிறகு எழுந்திருக்க முடியாது. புனித நதியில் குளிக்க முடியாது. நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாது. தந்தேராஸ் அன்று குளிப்பதும் பிரார்த்தனை செய்வதும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றாலும், ஜோதிடம் மற்றும் தந்திரத்தால் பரிந்துரைக்கப்பட்டபடி இந்த நாளில் நீங்கள் ஒரு பசுவின் சடங்கை செய்தால் லக்ஷ்மி தேவியின் அருளால் உங்கள் வறுமை என்றென்றும் நீங்கும். உண்மையில் தந்தேராஸ் அன்று நீங்கள் இந்த சடங்கை செய்தால் நீங்கள் நிச்சயமாக லக்ஷ்மி தேவியின் மகத்தான ஆசைகளை பெற்று செல்வந்தர்களாக மாறுவீர்கள். இந்த நாளில் லக்ஷ்மி தேவியை வணங்குவதோடு மக்கள் தாய் பசுவையும் வணங்கி அவளுக்கு ஏதாவது காணிக்கை செலுத்துவார்கள். இப்போது பசுவுக்கு என்ன உணவளிக்க வேண்டும், லக்ஷ்மி தேவியின் ஆசிர்வாதத்தை பெற என்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். எனவே நண்பர்களே, உங்கள் வீட்டில் தீபாவளி அல்லது தந்தேராஸ் கொண்டாடப்படும் போதெல்லாம் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் தாய் பசுவை வணங்கி பிரசாதங்களிலிருந்து ஏதாவது ஒன்றை வழங்குவதை நீங்கள் கவனித்திருக்க வேண்டும். அதிகமாக இல்லாவிட்டால் குறைந்தது 2 பூரிகளாவது வழங்கப்படும். எனவே நண்பர்களே, நீங்கள் தந்தேராஸ் அன்று இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். அதை சூரிய கடவுளுக்கு அர்ப்பணித்து பரிந்துரைக்கப்பட்ட சடங்குகளுடன் அவரை வணங்க வேண்டும். இந்த தந்தேராஸ் மிகவும் நல்ல நேரங்களை உருவாக்குவதன் மூலம் குறிக்கப்படுகிறது. ஏனெனில் இது ஒவ்வொரு பக்தரின் வீடுகளிலும் லக்ஷ்மி தேவி ஆந்தையின் மீது சவாரி செய்யும் நேரம். இந்த காணொளியில் நாங்கள் பசுமாடு தொடர்பான ஒரு பரிகாரத்தை பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். இந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கான அனைத்து துக்கங்கள், வலிகள் மற்றும் தடைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் நீங்கள் மகத்தான செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் பெறுவீர்கள். மேலும் நீங்கள் எந்த நிதி சிக்கல்களையும் சந்திக்க மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கை வலிவடையும். நீங்கள் செல்வத்தை பெறும் திறன் பெறுவீர்கள். மேலும் உங்கள் வீடு எப்போதும் மற்ற செல்வங்களால் நிரப்பப்படும். நீங்கள் வேறு செல்வம் மற்றும் ஆடைகளுக்கு என்றும் பற்றாக்குறை சந்திக்க மாட்டீர்கள். இந்த தந்தேராசில் லக்ஷ்மி தேவியை வணங்குவதோடு செவ்வாய் கிரகத்தின் கடவுள் ஹனுமனையும்
சனி பகவானையும் வணங்க வேண்டுமென்று நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். இந்த நாளில் நீங்கள் ஹனுமனையும் செவ்வாய் கிரகத்தின் கடவுள் சனி பகவானையும் வணங்கினால் செவ்வாய் கிரகத்தின் தீய பலன்களும் நீங்கும். ஒரு நபரின் வாழ்க்கை செல்வம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஆகியவற்றால் நிரப்பப்படும். அவர்களின் அனைத்து ஆசைகளும் நிறைவேறும். நண்பர்களே, இதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது மாலையில் ஒரு அரச மரத்தின் கீழ் 4 பக்க கடுகு எண்ணெய் விளக்கு அல்லது மாவு விளக்கை உருவாக்குவது.
நான்கு பக்க விளக்கில் முன் திரியை வைத்து கடுகு எண்ணெய் விளக்கை ஏற்றவும். மாவு விளக்கை உருவாக்குங்கள். பிரதான எண்ணெயில் திரியை நனைக்கவும். சிவப்பு நூல் விளக்கை ஏற்றவும். ஒவ்வொரு விளக்கிலும் நான்கு திரிகளை வைத்து நான்கு பகுதிகளை உருவாக்குங்கள். ஒவ்வொரு பகுதியையும் ஏற்றி நடுவில் ஒரு முழு பூவுடன் இரண்டு கிராம்புகளைச் சேர்க்கவும். பின்னர் உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடப்பதைக் காண்க. மாலையில் அதை எரித்து விடுங்கள். உங்கள் விருப்பத்தை கேட்டு அதை விட்டுவிடுங்கள். நண்பர்களே, இந்த பசு வைத்தியம் மிகவும் பயனுள்ள ஒன்றாகும். இந்த வைத்தியத்தை நிச்சயமாக முயற்சிக்கச் சொன்னேன். இது மிகவும் நன்மை பயக்கும். இந்த வைத்தியம் உங்களுக்கு பெரிதும் பயனளிக்கும். இப்போது இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய பசு தொடர்பான வைத்தியங்களைப் பற்றி பேசலாம். அதாவது பசுக்கள். ஒரு நபரின் வங்கி இருப்பு 7 தலைமுறைகளுக்கு பராமரிக்கப்படும். துக்கம், வலி, துன்பம் மற்றும் துன்பம் நீங்கி அனைத்து மகிழ்ச்சியும் ஒருவரின் காலடியில் வந்து சேரும். எனவே நண்பர்களே, தந்தேராசில் நீங்கள் லக்ஷ்மி தேவியை பரிந்துரைக்கப்பட்ட சடங்குகளுடன் தாய்ப்பசுவை வணங்குவதோடு வணங்க வேண்டும். தந்தேராஸ் பூஜைக்காக தயாரிக்கப்பட்ட பிரசாதங்களிலிருந்து 2 பூரிகளை தாய்ப்பசுவுக்கு வழங்க வேண்டும். உலர்ந்த பூரிகளை வழங்க வேண்டாம். பூரிகளின் மேல் நீங்கள் தயாரிக்கும் இனிப்புகள் அல்லது காய்கறி ஹல்வாவை வழங்க வேண்டும். நண்பர்களே, ஒவ்வொரு சுப நிகழ்விலும் பசுக்கள் அல்லது அவற்றுடன் தொடர்புடைய பொருட்களை, அதாவது பசுவின் சாணம், பசுவின் சிறுநீர், பசுவின் பால் அல்லது பசுவின் பாலிலிருந்து தயாரிக்கப்பட்ட நெய் போன்றவற்றை சேர்க்க மறக்காதீர்கள். இது உங்களுக்கு நல்ல உணர்வுகளை தரும். சனாதன மரபின்படி பசு இருக்கும் வீட்டில் ஏதேனும் வாஸ்து குறைபாடுகள் தானாகவே நீங்கும். ஏனெனில் பஞ்சம் அல்லது பஞ்சமில்லாமல் எந்த பூஜை பாராயணம் அல்லது ஹவனம் வெற்றியடையாது. நண்பர்களே, மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் குடும்பத்தினருடன் ஒரு மாட்டுத் தொழுவத்திற்கு சென்று முடிந்தால் பசுக்களுக்கு பசுந்தீவனம் ஊட்டவும். இது அனைத்து வாஸ்து குறைபாடுகளையும் அமைதிப்படுத்துகிறது. நண்பர்களே, உங்களுக்கு பிடித்த சேனல் ஒருபோதும் யாருக்கும் தவறான தகவல்களை வழங்காது. அது தொடர்பான குறைபாடுகள் தீர்க்கப்படும். கோடை காலத்தில் பசுவுக்கு தண்ணீர் கொடுங்கள். குளிர்காலத்தில் பசுவுக்கு வெல்லம் ஊட்ட வேண்டும் என்று கூறப்படுகிறது. தந்தேராசென்று பசுவுக்கு வெல்லம் ஊட்ட மறக்காதீர்கள். கோடை காலத்தில் பசுவை மடிப்பதை தவிர்க்கவும். பல கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் உருவங்களை தாங்கிய பசுவுடன் தொடர்புடைய பல நல்ல மற்றும் அசுபமான சகுனங்கள் உள்ளன.
ஒரு பசு பால் கறக்கும்போது தடுமாறி பால் முழுவதும் சிந்தினால் அது ஒரு கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. நீங்கள் ஒரு பயணத்தை தொடங்கும்போது ஒரு பசு அதன் கன்றுக்கு உணவளிப்பதை நீங்கள் கண்டால் நீங்கள் மேற்கொள்ளும் பயணம் வெற்றி பெறும் என்பது உறுதி. மேலும் நீங்கள் மேற்கொள்ளும் நபர் நிச்சயமாக வெற்றி பெறுவார். பயணத்தை தொடங்கும்போது ஒரு பசுவின் சத்தத்தை கேட்பதும் இரவில் ஒரு பசுவின் கர்ஜனையை கேட்பதும் நல்லதாக கருதப்படுகிறது. நண்பர்களே, பசுவுடன் தவறுதலாக கூட இவற்றை செய்யாதீர்கள். ஏனெனில் அவை தீங்கு விளைவிக்கும். நண்பர்களே, பசுவை தேசிய விலங்காக ஆக்கி அதற்கு அடிப்படை உரிமைகளை வழங்குவது பற்றி பேசப்படும்போது கேள்வி எழுகிறது. பசு நமது கலாச்சாரத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். அப்படித்தான் மக்கள் பசுக்களை மிகவும் மோசமாக நடத்துகிறார்கள். அவை பால் சுரப்பதை நிறுத்தியவுடன் அவற்றை தங்கள் விதிக்கு விட்டுவிட்டு தெருக்களிலும் சந்துகளிலும் அலைந்து திரிகின்றன.
இதுபோன்ற சூழ்நிலையில் சிலர் அவற்றை குச்சிகளால் அடிக்கிறார்கள், மற்றவர்கள் அவற்றின் மீது தண்ணீரை ஊற்றுகிறார்கள். சில சமயங்களில் அவை காயமடைகின்றன, சில சமயங்களில் ஏழை பசு நோயால் இறந்து விடுகிறது. எனவே பசுக்களைப் பற்றி வேதங்கள் என்ன சொல்கின்றன என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நண்பர்களே, நாம் ஒருபோதும் பசுவை அடிக்கக்கூடாதா? வேதங்கள் பசுவை ஒரு தாயாக கருதுகின்றன. ஒரு பசுவை கொல்வது ஒரு தாயை அடிப்பது போன்ற பாவ விதியாக கருதப்படுகிறது. ஒருவர் நரகத்தில் பல ஆண்டுகள் துன்பப்படுகிறார். அடுத்த ஜென்மத்தில் ஒருவர் ஒரு விலங்கு வடிவத்தை காண்கிறார். கௌதம முனி தற்செயலாக ஒரு பசுவை குச்சியால் அடித்தார். பசு இறந்துவிட்டது. இந்த பாவத்திற்கு பரிகாரம் செய்ய அவர் பல ஆண்டுகள் தவம் செய்ய வேண்டியிருந்தது. எனவே தந்தேரஸ் அன்று பகவான் கிருஷ்ணர் ஒரு காளையின் வடிவத்தில் ஒரு முதியவனை கொன்றார். முக்தியடைய கிருஷ்ணர் அனைத்து புனித இடங்களையும் ஒரே குளத்தில் வரவழைக்க வேண்டியிருந்தது. மேலும் இந்த குளத்தில் குளிப்பதால் அவர் பாவத்திலிருந்து விடுபட்டார். நண்பர்களே, இது ஒரு பசு தண்ணீர் குடிக்கும் அழிவுக்கும் வழிவகுக்கிறது. அத்தகைய மக்கள் சொர்க்கத்தை அடைந்து மிகவும் செல்வந்தர்களாக மறுபிறவி எடுத்து வாழ்க்கையின் பேரின்பத்தை அனுபவிக்கிறார்கள். மேலும் ஓய்வெடுக்கும் பசுவை ஒருபோதும் தொந்தரவு செய்யவோ அல்லது எழுப்பவோ கூடாது. ஒருவர் இந்த வாழ்க்கையில் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களிலிருந்து விடுபட்டு கோலோகத்தில் இடம்பெறுகிறார். ஒரு பசுவை குச்சியால் அடிப்பது அல்லது அதன் மீது தண்ணீரை ஊற்றுவது ஒருவரை பாவ குற்றவாளியாக்கி அடுத்த ஜென்மத்தில் அலைந்து திரிய வழிவகுக்கிறது. மேலும் பசுக்களுக்கு சேவை செய்பவர்கள், உணவளிப்பவர்கள் மற்றும் முறையாக வளர்ப்பவர்கள் தங்கள் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றுவார்கள் என்று வேதங்கள் கூறுகின்றன. ஒரு பசுவின் கன்றிலிருந்து மீதமுள்ள பாலை மட்டுமே ஒருவர் உட்கொள்ள வேண்டும். இருந்தபோதும் சிலர் பசுவை ஒருமுறை கழுவிய பின் கன்றுக்கு மீதமுள்ள பாலை கழுவுகிறார்கள். இது ஒரு பாவமாக கருதப்படுகிறது. அத்தகைய பால் நோயையும் ஏற்படுத்தும் மற்றும் கிரகணங்களுக்கு கூட வழிவகுக்கும்.
நண்பர்களே, ஒருவர் பசுக்கள் மற்றும் காளைகளின் முதுகில் உட்காரக்கூடாது என்றும் வேதங்கள் கூறுகின்றன. பசுவின் திமில் வியாழனை குறிக்கிறது. மேலும் அதன் கண்கள் சூரியன் மற்றும் சந்திரனால் வசிக்கப்படுகின்றன. எனவே நீங்கள் அதற்கு உணவளிக்கும் போதெல்லாம் உங்கள் கிரக செல்வாக்கு அமைதிப்படுத்தப்பட்டு உங்கள் அதிர்ஷ்டம் பலப்படுத்தப்படுகிறது. எனவே ஒருவர் ஒருபோதும் பசுவின் முதுகில் உட்காரக்கூடாது. அதன் முதுகில் அமர்ந்திருப்பது ஒரு பெரிய பாவமாக கருதப்படுகிறது. அத்தகைய மக்கள் நரகத்திற்கு செல்ல வேண்டி இருக்கும். ஒரு தெய்வத்தின் ஒரு பகுதியிலிருந்து பிறக்கும் ஒரே நதி பசு. அதில் மகாதேவரும் மகாதேவியும் சவாரி செய்கிறார்கள். நந்தி மகாதேவனின் மீது சவாரி செய்ய விருப்பத்துடன் ஒப்புக்கொண்டதால் வேதங்களும் பசுவை தானம் செய்வதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றன. இருப்பினும் வயதான அல்லது நோய்வாய்ப்பட்ட பசுவை ஒருபோதும் தானம் செய்யக்கூடாது. தனது தந்தை வயதான பசுவை தானம் செய்வதை எதிர்த்த நச்சிகேதரின் கதையையும் கதோபனிஷத் குறிப்பிடுகிறது. பார் கொடுக்கும் பசு மற்றும் அதன் கன்று உட்பட ஒரு பசுவை தானம் செய்பவர்கள் பெரும் புண்ணியத்தை அடைந்து சொர்க்கத்தை அடைகிறார்கள். நண்பர்களே, சூரியன், சந்திரன், செவ்வாய் அல்லது சுக்கிரன் ராகுவுடன் இணைந்திருக்கும் போது பித்ருதோஷம் ஏற்படுகிறது.
சூரியன் தந்தையுடன் தொடர்புடையது என்றும் செவ்வாய் இரத்தத்துடன் தொடர்புடையது என்றும் நம்பப்படுகிறது. சூரியனை சனி, ராகு அல்லது கேது பார்வையிட்டால், செவ்வாய் ராகு அல்லது கேதுவுடன் இணைந்திருந்தால் பித்ருதோஷம் ஏற்படுகிறது. இந்த குறைபாடு வாழ்க்கையை ஒரு போராட்டமாக்குகிறது. பித்ருதோஷம் இருந்தால் தினமும் அல்லது தந்தேராசில் ஒரு பசுவுக்கு ரொட்டி, வெல்லம் மற்றும் தீவனம் ஊட்டுவது பித்ருதோஷத்தையும் வீட்டிலிருந்து வறுமையையும் நிரந்தரமாக நீக்கும். நண்பர்களே, ஒவ்வொரு சுப நிகழ்விலும் பசுக்கள் அல்லது பசுவின் சாணம், பசுவின் சிறுநீர், பசுவின் பால் அல்லது பசுவின் பாலிலிருந்து தயாரிக்கப்படும் நெய் போன்றவற்றை சேர்க்க மறக்காதீர்கள். இது உங்களுக்கு நல்ல உணர்வுகளை தரும். சனாதன பாரம்பரியத்தில் பசு வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் மகர சக்தியின் மிகப்பெரிய ஆதாரமாக கருதப்படுகிறது. ஒரு பசு வாழும் வீட்டின் அனைத்து வாஸ்து குறைபாடுகளும் தானாகவே நீங்கும் என்று நம்பப்படுகிறது. பசுவின் முதுகில் உள்ள கூம்பு வியாழனின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் வியாழன் குறைந்த ராசியான மகரத்தில் இருந்தால் அல்லது ஒரு அசுப நிலையில் இருந்தால், அத்தகைய சூழ்நிலையில் ஒரு பயணம் மேற்கொள்ளும் போது ஒரு பசு உங்கள் முன்னால் வந்தால் அதை உங்கள் வலது பக்கத்திலிருந்து கடந்து செல்வது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது உங்கள் பயணம் நிச்சயமாக வெற்றிகரமாக இருக்கும் என்பதற்கான அறிகுறியாகும். பயணத்தின் போது ஒரு பசு அதன் கன்றுடன் உங்கள் முன்னால் வந்தால், ஒரு பசு பால் குடிப்பதைக் கண்டால் அது மிகவும் புனிதமானதாகவும் கருதப்படுகிறது. மேலும் பசு வாழும் வீட்டில் ஞானம், மகிழ்ச்சி மற்றும் நல்ல பலன்கள் தானாகவே அதிகரிக்கும். மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், பசுவுக்கு எப்போதும் புதிய ரொட்டியையே ஊட்ட வேண்டும். ரொட்டி தயாரிக்கப்பட்டவுடன் அதை அன்புடன் பசுவுக்கு ஊட்ட முயற்சிக்கவும். ரொட்டியை மறுநாள் சாப்பிட வைத்தால் அது மிகவும் மோசமானதாக கருதப்படுகிறது. மேலும் அது தோஷத்தை ஏற்படுத்துகிறது.
அது பழையதாக கருதப்பட்டு எதிர்மறை சக்தியை வீட்டிற்குள் அழைக்கும். பழைய ரொட்டி வீட்டிற்கு துக்கத்தையும் வலியையும் தருகிறது மற்றும் வேலையில் தோல்விக்கு வழிவகுக்கிறது. அழுகிய காய்கறிகளையோ அல்லது பழங்களையோ பசுவுக்கு ஒருபோதும் உணவளிக்க வேண்டாம். கெட்டுப்போன பழங்கள் மற்றும் காய்கறிகளை பசுவுக்கு கொடுப்பது நல்ல யோசனையாக இருக்கும் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் இது தவறு. பசுவுக்கு சுத்தமான மற்றும் புதிய உணவை மட்டுமே வழங்க வேண்டும். ஒரு சிறப்பு தீர்வு என்னவென்றால், 11 மாவு உருண்டைகளை உருவாக்கி அவற்றின் மீது மஞ்சள் தடவி பின்னர் அவற்றை பசுவுக்கு உணவளிக்க வேண்டும். இதைச் செய்வது படிப்படியாக வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்கி வீட்டிற்கு மகிழ்ச்சியை தருகிறது. பசுவுக்கு மாவு உருண்டைகளை வழங்கும்போது அதன் கால்களை தொட்டு அதன் ஆசிகளை பெறுங்கள். முடிந்தால் பசுவை 7 முறை சுற்றி வாருங்கள். இந்த சாதனா மிகவும் பலனளிப்பதாக கருதப்படுகிறது. பசுவுக்கு கொடுக்கப்படும் ரொட்டியில் நெய், மஞ்சள், சர்க்கரை மிட்டாய் அல்லது வெல்லம் வைப்பது நல்லது. எதுவும் இல்லாமல் உலர்ந்த ரொட்டியை கொடுக்க வேண்டாம். எப்போதும் ரொட்டியை அன்புடனும் பக்தியுடனும் ஊட்டுவதை நினைவில் கொள்ளுங்கள். ஏனெனில் தாய் பசு வயிற்றை நிரப்புவது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையை நல்ல அதிர்ஷ்டத்தாலும் செழிப்பாலும் நிரப்புகிறது. பக்தர்களே, இந்த தகவல்கள் அனைத்தும் பொது நலனை கருத்தில் கொண்டு வழங்கப்படுகின்றன. உங்கள் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் மீது வாஸ்து சாஸ்திரத்தின் பரிகாரங்களை முயற்சிக்கவும். எங்கள் சேனல் இந்த வீடியோ மூலம் எந்த வகையான கூற்றையும் கூறவில்லை. இன்றைய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் சேனலுக்கு குழு சேரவும் மற்றும் நிச்சயமாக மணி அறிவிப்பை இயக்கவும். ஜெய் ஸ்ரீராம்.